அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அமுதஸ்ரீ. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். திருக்குறள் அதிகாரம் கேள்வி. குறள் எண் நானூற்றி பதினொன்று. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. விளக்கம்: காதால் கேட்கப்படும் அறிவு செல்வம் மற்றைய செல்வங்களை விட மிக மிகச் சிறந்தது. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஹரிகிரிஷ். நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். விடுகதை: இவள் வாளுக்கு வையகமே நடுங்கும், அவன் யார்? விடை தேள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சே சுஸ்மிதா. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். இரண்டொழுக்க பண்புகள். நான் செடிகளை நட்டு வளர்ப்பேன். நான் தினமும் செய்தித்தாள் வாசிப்பேன். நன்றி.